தூங்கணும். எனக்கும் ரொம்ப முடியல. என்ன பயங்கர தலைவலி ராம். ரொம்ப டூ மச்சா இருந்தது. டேப்லெட் போட்டதுக்கப்புறம் பெட்டர் ஆச்சு. இப்போ என்னன்னா தூக்கம் சொக்கிட்டு இருக்கு. தூங்கணும். தூங்கிடுறேன். எல்லாருமே தூங்குங்க. Thank you so much. Thank you S K. Thank you so much. கண்டிப்பாக எஸ்கே. வாப்பா தம்பி. ஹாய் கோபால். சீனா வாங்க. Welcome welcome welcome. மாமா நீ சும்மா தான் இருக்க, ரெஸ்ட் கொடு, ட்ரீட் கொடுவா. மாமா என்ன ட்ரீட் கொடுக்கணும் உனக்கு? எனக்கு தூக்கம் வருதா, அதனால கண்ணெல்லாம் குழம்புது. அப்படியே அருள்ற தம்பி, மகிழ்ச்சிப்பா.
அக்காவுக்கு ட்ரீட் கொடுக்க ஒண்ணுமே இல்லை சாமி. அதை நினைச்சாதான்.
அப்படியா? உங்க தம்பிக்கு பிறந்தாலா பாரு. ஓகே, நான் உங்களுக்கு விஷ் பண்ணதா சொல்லிடுங்கப்பா எஸ்கே. அப்போ மெனி மோர் ரிட்டன். சரி, இங்க பாருங்க, அதெல்லாம் ரொம்ப சுத்தி வலிக்க வரல. நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை கரெக்டாக சொல்லிட்டு போயிடுறேன். பிங்கி எனக்கு விஷ் பண்றா, தங்க புள்ள. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிடுங்க உங்க தம்பிக்கு. எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவருக்கு எல்லாத்தையுமே கொடுத்து வாழ்க வளமுடன் வைக்கணும். பிங்கிமா, ஷூர், thank you.
சரக்கு இந்த ஜாருக்கு பாரு சரக்கு.
இரு சாரு, அப்புறம் நான் ஏதாவது சொல்லிடுவேன். இங்க பாருங்க, பூச்சி மருந்து ரெடியா வாங்கி வச்சிருக்கேன். கலந்து. ஐயோ, என்ன தங்கம்? ஒய்டா ஒய்
என்ன இருக்கு?
டேடிமா எதுக்கு? டேடி எனக்கு சக்கரை கொடுக்குறாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க. இங்க எனக்கு வாயிலே போடல, எல்லாம் கீழே போட்டேன் மொத்தமா.
இரு வரேன்.
ஆ ஆ ம் போதும்.
ஆகட்டே. சர்க்கரை அபிஷேகம் பாருங்க.
எவ்வளோ கொடுக்குறப்பா டாடி? ஹாய் யூடியூப் சேனல் வாங்க. கேஎல்எஸ் ஹாய். வணக்கம் வணக்கம் வணக்கம். சர்க்கரையை கொட்டி நிரவிட்டாங்க daddy.
Ram Siva.
Sri Lanka brother, okay.
ஸ்வீ ஸ்வீட் எடு கொண்டாடு. ஆமா ராம். ஏப்பா சீனா ஒரு சக்கரை கொடுத்ததுக்காப்பா. ஏப்பா எஸ்கே இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இல்ல? அப்பா சக்கரை கொடுத்ததுக்காப்பா இப்படி பண்றீங்க அலம்பல. வெறும் சுகர் பாது. Thank you so much. Heart broken broken என்ன போட்டிருக்கீங்க? Wife memories never miss this life. Happy birthday. Thank you so much. உங்க பேர் என்னது? ஏய் சாரு, என்ன அடுத்த ஐடியிலேருந்து வந்திருக்கியா? ஹாய் அக்கா, மாலை வணக்கம். இரவு வணக்கம் வந்துச்சு தம்பி. Thank you. Anyway thank you so மச்ங்க எல்லாரும் இந்த டைம்ல வந்து விஷ் பண்ணதுக்கு. இப்போதைக்கு என்ன ஒன்றும் பிளான் இல்லை எஸ்கே, பட் சடனாக பிளான் பண்ணால் போவோம். எப்பயுமே நான் மாமாவா சாரு? என்னாச்சு சாரு? அந்த ஐடி எங்கே அதுலேருந்து இதில் மாறிட்டேன்? எம்டி அஷிக் ஹாய்ப்பா. Ayyanar good morning Senthil. Hi அக்கா. ஹாய் குரு. தேங்க்யூப்பா.